மாநில அரசு திட்டங்களில் முறைகேடு நடப்பதில்லை. மத்திய அரசு திட்டங்களில் பணத்தை சண்டை போட்டு வாங்க வேண்டிய நிலைமை உள்ளது. மல்லகுண்டா பகுதியில் நூறு சதவீதம் சிப்காட் அமைக்கப்படும். எம்பி உறுதி. இடத்தை ஆக்கிரமிப்பு செய்திருப்பவர்கள் மட்டுமே சிப்காட்டை எதிர்க்கின்றனர் என பேட்டியளிக்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஏழாவது மாடியில் உள்ள கூட்டரங்கில் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் மற்றும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை ஆகியோர் கலந்து கொண்டு அனைத்து துறை அதிகாரிகளுடன் திஷா மீட்டிங் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டம் முடிந்த பின்பு செய்தியாளர்களை சந்தித்த திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, திருப்பத்தூர் மாவட்டத்தை ஆக்கப்பூர்வமாக எடுத்துச் செல்லவும் கடைக்கோடி மக்களுக்கு திட்டங்கள் எவ்வாறு செல்ல வேண்டும் என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அடுத்த மீட்டிங்குள் நூறு சதவீதம் இலக்குகளை அடைய வழிவகை செய்யப்படும். திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் இலக்குகள் முடிவடைந்துள்ளன. இதுபோல தமிழ்நாட்டில் எந்த மாநிலத்திலும் நடைபெறவில்லை. மத்திய மாநில அரசு திட்டங்கள் பொதுமக்களுக்கு சென்றடைவதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அனைத்து அரசு அலுவலக கட்டிடங்களும் அரசு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு பதாகைகள் வைக்க வழிவகை செய்துள்ளோம் என தெரிவிக்கப்பட்டது. மாநில அரசு திட்டங்கள் நிதி ஒதுக்கிய பின்பே டெண்டர் விடப்படும். இதன் காரணமாக முறைகேடு நடக்க வாய்ப்பில்லை. மேலும் மத்திய அரசு திட்டமான நூறு நாள் திட்டம் என் ஆர் ஜி எஸ் திட்டத்திற்கு பணத்தை கூட மத்திய அரசிடம் சண்டை போட்டு வாங்க வேண்டிய நிலைமை உள்ளது. ஆனால் மாநில அரசு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கிய பின்பு டெண்டர் விடப்படுகிறது. மல்லகுண்டா பகுதியில் தொழில் பூங்கா நூறு சதவீதம் அமைக்கப்படும். அப்பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்தவர்கள்தான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிப்காட் வேண்டாம்னு மனு அளித்தனர். ஆனால் அங்கு சிப்காட் அமைத்தால் சுற்றியுள்ள மக்களின் வாழ்வாதாரம் வளர்ச்சியடையும். எனவே அங்கு சிப்காட் அமைத்தே தீர்வோம் என பேட்டியளித்தார். திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி ரமேஷ்.
இன்னும் அடுத்த கூட்டத்திற்குள் முழுமையான எல்லா திட்டங்களும் நூறு சதவீதம் இலக்கை எட்டுகின்ற அளவிற்கு செயல்பட வேண்டும் என இந்த கூட்டத்தின் மூலமாக தீர்மானிக்கப்பட்டது. இப்போ இந்த இலக்கு சம்பந்தமாக எல்லா டேட்டாவையும் நாங்கள் வந்து கலந்து ஆலோசித்தபடி பார்த்தோன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தொண்ணூத்தாறு சதவீதம் இதெல்லாம் பல மாநிலங்கள்லாம் இந்த இலக்கெல்லாம் எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டில் தான் பல்வேறு பகுதிகளில் நூறு சதவீதமும் ஒரு சில பகுதிகளில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தொண்ணூத்தாறு சதவீதம் இலக்கு எட்டப்பட்டிருக்குது. அந்த பயன் ஒவ்வொருத்தருக்கும் சென்றடைந்திருக்குது. ஒரு சில இடங்களில் அந்த திட்டத்தையோ அல்லது சலுகையான ச மக்களுக்கு வழங்குகின்ற திட்டங்களோ நலத்திட்டங்களோ அது வந்து சென்றடைறதுல சில நிர்வாக பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதுவும் அந்த நிர்வாக பிரச்சனையும் சரி செய்யப்பட்டு நூறு சதவீதம் அனைத்து திட்டங்களும் இலக்கை எட்டுகின்ற வகையில் தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது.
நான் இப்போ மத்திய மாநில அரசுகள் மக்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வராங்க. இதை முறையா அரசும் அரசு அதிகாரிகளும் மக்களிடத்துல இதை கொண்டு போய் சேர்க்கறதுல, விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுல இந்த குற்றச்சாட்டு பல கிராமப்புறங்கள்லயும் இருந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து?
இன்னைக்கு அது அது விஷயமா நிறைய பேசியிருக்கிறோம். ஒவ்வொரு திட்டத்தினுடைய விளக்கமும் ஒன்றிய அளவில், தாலுக்கா அளவில், கிராம அளவில் இந்த திட்டத்தில் ஒரு தனிநபருக்கோ ஒரு குழுவுக்கோ இந்த அளவுக்கு பயன்பாடு அரசு கொடுக்குது. அதில் இந்த ஒன்றியத்துக்கு இல்லை இந்த ஊராட்சிக்கு இந்த தாலுகாவுக்கு இவ்வளோ பயனாளிகளுக்கு நாங்கள் டார்கெட், அரசாங்கம் டார்கெட் அளவீடு கொடுத்துருக்குது. அதனால் நீங்கள் பயன்படுத்தி அதை அந்த திட்டங்களை மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு ஒன்றிய அளவிலும், யூனியன் ஆஃபீஸ்லையும், தாலுகா அலுவலகங்களையும், கிராம பஞ்சாயத்து அலுவலையும் அந்த விளம்பர விளம்பரம் இல்லை, அரசுடைய திட்டங்களுடைய பதாகைகள் போர்டு வைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு எல்லா அதிகாரி எல்லா துறை அதிகாரிகிட்டும் இன்னைக்கு அது அறிவுறுத்தப்பட்டிருக்குது. அடுத்த கூட்டத்துக்குள்ள எந்த துறையில் ஒரு ரூபா சலுகை இருந்தாலும் சரி, ஒரு கோடி ரூபா சலுகை இருந்தாலும் சரி, அந்த என்ன சலுகை என்ன திட்டம் அரசு அறிவித்திருக்கிறதோ அது பாமர மக்களுக்கும் கிராமப்புற மக்களுக்கும் தெரியணும். தெரிஞ்சால் அவங்க அதை முழுமையாக பயன்படுத்துவாங்கன்ற நோக்கத்தில் விளம்பர போர்டு எல்லா ஊராட்சியிலையும் வைக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
சார், அந்த தொழில் பூங்கா இருப்பா ராஜேஷ், ஒரே
சார், அரசு ஒரே
சார், இப்ப மத்திய மாநில அரசுகள் டெண்டர் விடப்பட்டு இந்த ஒரு ஏழு எட்டு மாத காலமா அவங்களுக்கு ஃபண்டு சரியா அவங்களுக்கு போய் சேரல அப்படின்ற குற்றச்சாட்டுகளும் இங்க நூற்றுக்கும் மேற்பட்ட டெண்டர்கள் அதனால பாதிக்கப்பட்டதாகவும் பில் சாங்ஷன் ஆகலன்ற
ஒரே நிமிஷம்.
மாநில அரசு இல்லை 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 மாநில அரசினுடைய எந்த திட்டத்துக்கும் நிதி நிதி ஒதுக்கிட்டு தான் டெண்டர் வைப்பாங்க.
குற்ற குற்றச்சாட்டுகளும்
அதெல்லாம் முறைப்படி இருக்குது.
இல்ல,
ஒரு சில நூறு நாள் திட்டம் இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, எல்லாம் ப்ராப்பராக போயிட்டு இருக்கு.
இன்னும் இங்க இருந்து அவங்களுக்கு ஃபண்டு சரியா போகல.
நூறு நாள் திட்டம் என்ஆர்ஜிஎஸ் எல்லாம் வந்து ஒன்றிய அரசுகிட்ட இருந்து அப்பப்போ சண்டை போட்டு தான் கோரிக்கை வச்சு தான் நம்ம வாங்குறோம். அதில் சில காலதாமதங்கள் இருக்கலாம். அதுபோல் ஒன்றிய அரசினுடைய திட்டங்களில் ஒரு சில காலதாமதம் ஆகலாம். மாநில அரசு திட்டம் எந்த திட்டமும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட பின்பு தான் டெண்டர் வைப்பாங்க. உங்ககிட்ட யாரும் தவறாக சொல்லிடுறாங்க.
நான் தொழில் பூங்கா வந்து இப்ப எண்ணூத்தி ஐம்பது ஏக்கர்லனா எண்ணூத்தி ஐம்பது ஏக்கர்ல தொழில் பூங்கா அறிவிச்சிருக்கீங்க மல்லகுண்டாவில. இப்ப அது அந்த இடத்துல வந்து அமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு விவசாயிங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து கூட மண்டி பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, ஐம்பதுக்கு மேற்பட்ட தொடர்ந்து போராட்டம் பண்றாங்க.
அதாவது
இது கொண்டு வர முடியுமா இல்ல நிறுத்தப்படுமா?
நூறு சதவீதம் வரும். அதில் ஒரு சிலர் வந்து அந்த இடத்துல மேய்க்கால் புறம்போக்கு நீர்நிலை புறம்போக்கெல்லாம் அனுபவிச்சுன்னு அங்கே வீடு கட்டுறவங்க ஒரு சிலர் தான் அந்த விஷமத்தனமான பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க. இது தனி மனிதர்களோட விருப்பு வெறுப்புக்கெல்லாம் அரசாங்கம் கிடையாது, அரசும் கிடையாது. மக்களுடைய திட்டங்களை மக் இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். அந்த திட்டம் வரும். அங்கே தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தர் ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கிறவங்க தான் அந்த மாதிரி போராட்டத்தை ஈடுபடுறாங்க. இது வந்து அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவு. இந்த இடத்துல வரணும்னா முறைப்படி அவங்களோட இடம் இருந்தால் அது சட்டப்படி தான் எடுப்பாங்க. ஆனால் ம முறையில்லாமல் நீர்நிலையிலையும் மேய்க்கால் புறம்போக்குலையும் கட்டடம் கட்டுறவங்க ஒரு சிலர் வந்து விஷமத்தனமான பிரச்சாரம் மனு கொடுக்குறாங்க. அவங்களோட கோரிக்கை கொடுக்குறாங்க. சட்டம் என்னவோ அதுபடிதான் வந்து அரசாங்கம் நடைபெறும். அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார், அந்த பூங்கா தொழில் பூங்கா வரும்.
ஒரு சில இடத்துல வந்து பட்டா கொடுக்குறாங்கன்னா சில அரசு பட்டாக்கள் தான் வழங்கப்படுது இல்லாதவங்களுக்கு. ஒரு சில இடத்துல பாகுபாடு பார்த்து பட்டா வழங்கப்படுதான்றது ஒரு கோரிக்கை இருக்கு.
இல்லை, பாகுபாடெல்லாம் கிடையாது. முன்ன வந்து சிஎம் வரும்போது பட்டா கொடுத்துருக்காங்க. அந்த பட்டா கொடுத்தவங்களையும் உரிய இடத்த வந்து சர்வே பண்ணி கல் நட்டு அந்த பட்டா நம்பரை அங்கே எழுத சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் துறை அந்த துறை சார்ந்த எல்லாருக்கும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவிச்சிருக்காங்க.
சார்,
பல்வேறு பணிகள்
அடுத்தது எப்போ முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ நம்ம அமைச்சர் கையில் எப்போ வந்து அந்த பட்டா கொடுக்குறதோ, ஏழை எளிய மக்களுக்காக கொடுக்கப்படுற பட்டா எப்போ அறிவித்தாலும் முறைப்படி பட்டா ஆன்லைனில் ஏற்றி அவங்களுக்கான இடம் ஒதுக்கி அவங்க நின்று ஃபோட்டோ எடுத்து ஃபைலில் வைக்க சொல்லியிருக்கு.
ஒரே ஒரு கேள்வி மட்டும்
நன்றி.
சார். பல்வேறு.